ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கு எங்கள் சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு வந்து tailoring வீடியோ தான் பார்க்க போறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னா ஆர்டர் வந்து நிறைய ஆர்டர் வந்திருக்கு. அதுவும் வந்து சும்மா நார்மல் உடுப்புல எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பார்ட்டிக்கு போடுற மாதிரி, அதாவது வந்து நல்ல டிசைன்ல வந்து ஸ்கர்ட், லெஹங்கா மாடல், மற்ற வந்து பார்ட்டி ஃப்ராக் அப்படின்னு சொல்லி நிறைய உடுப்பு. அதை வந்து உங்களுக்கு ஒவ்வொரு டைமே வந்து நான் நீங்க நெடுலும் கேட்குற தச்ச வந்து தைச்ச வீடியோவா போட்டீங்கன்னா பிரியோசனமா இருக்குமான்னு சொல்லி, அதனால வந்து இன்றைக்கு தைக்க போற உடுப்பை வந்து நான் உங்களுக்கு வீடியோவா போட போறேன், எப்படி கட் பண்ணி எப்படி தைக்கிறேன்னு சொல்லி. அதே மாதிரி மற்ற ரெண்டு உடுப்புமே இருக்குது. அது ரெண்டுமே பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து வந்த ஆர்டர். இது வந்து எங்களோட ஊர்ல இருக்கிற ஆர்டர். பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து கில்மிஷா இப்ப ரீசெண்டா போட்டோ போட்டோ ஷூட் செஞ்ச உடுப்பு மாதிரி தைக்க சொன்னவே. பிளவுஸ் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த இப்படி கீழே வந்து ஸ்கர்ட் ஃபுல்லாவே வந்து இப்படி மூன்று தட்டு வச்சு சுருக்கு வச்சு, மற்ற வந்து மேல பிளவுஸும். பிளவுஸுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த நெட் துணி எடுத்து தந்திருக்கிறாங்க. மற்ற வந்து கீழே வந்து பதினஞ்சு மீட்டர்ல இந்த துணி, இந்த நீல கலர் பிளேன் துணி எடுத்து தந்திருக்கிறாங்க, லைனிங். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து இதை எப்படி வெட்டி எப்படி தைக்கிறோம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வேலை வேலையை தொடங்குறதுக்காக ஆட்கள் வந்துட்டாங்க. பெரிய மச்சால் என்ன சின்ன மச்சால் இப்பதான் வரா. அங்க காட்டுங்க அவ. எல்லாருக்கும் முன்னைக்கு என்னன்னா சரமாரியான வேலை. ஒரு தடவை இன்னைக்கு வளமையா உடுப்பு தச்சிட்டு நாங்க கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறோம். இன்றைக்கு அப்படி விடுறோம் ஆட்களை ஃபுல் வேலையில விட்டு விடுவோம். சரியா? இதை வெட்டி கொடுப்போம், அவையிலே வந்து தைப்பினா நான் வந்து எப்படி எப்படி தைக்கிறேன்னு சொல்லி கொடுப்பேன். ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா இதுதான் பிளவுஸ் துணி. முதல்ல பிளவுஸ் துணியை வெட்டுவோம். இந்த சில பேர் யோசிக்கிறது பார்ட்டி ஃப்ராக் தைக்கிறதுக்கு எல்லாமே இவ்வளவு விலை எடுக்கிறது. சம்டைம் சில பேர் வந்து உங்களுக்கு துணி நீங்களே எடுத்து தைச்சுட்டாங்கன்னு சொல்லுவேன். ஆனா இந்த துணியெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒற்றை மீட்டரை வந்து ரெண்டாயிரத்தி எண்ணூறு ரூபா, மூவாயிரம் ரூபா நான் அப்படின்னு நிறைய விலைக்கு இருக்குது. அப்ப நீங்க அதை வந்து யோசிச்சு பார்க்கணும். இல்லாட்டி நீங்களே துணி எடுத்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எவ்வளவு செலவாகுதுன்னு தெரியும். அது மட்டும் இல்லாம இப்ப தையல் கூலியும் பாத்தீங்கன்னு சொன்னா நார்மலா நாங்க வந்து மற்ற உடுப்புகள் தைக்கிறோம் விட இதுக்கு வந்து நாங்க ரேட் கூட தான் எடுப்போம். ஏன்னு சொன்னா நார்மலா வந்து ஒரு மூணு மூன்று உடுப்பு தைக்கிற நேரத்துல இது வந்து ஒன்று தான் நாங்க தைப்போம். ஏன்னு சொன்னா டிசைன்கள் வந்து அப்படி ஒரு ஹெவியா இருக்கும்ன்றபடியா அது என்னன்னு சொல்றது, நேரம் வந்து கூட எடுக்கும். அதனாலதான் வந்து உங்களுக்கு வந்து நாங்க தைக்கிற கூலியுமே வந்து கூட எடுக்கிறது. இதுதான் காரணம். ஓகே, சில பேர் என்னடா என்னடா தைக்கிறதானே ஏன் வேலி இவ்வளவு ரேட் எடுக்கணும் அப்படின்னு யோசிப்பீங்க. ஒவ்வொன்றுக்குமே வேலைகள் வந்து கூட. ஓகே, இப்போ வந்து நான் இந்த பிளவுஸுக்கு வந்து முதல்ல லைனிங்கை கட் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மார்க் பண்ண போறோம். இதுவுமே வந்து லெஹங்கா மேல வந்து லெஹங்கா வந்து சாரி பிளவுஸ், அதாவது வந்து பிரின்சஸ் கட் பண்ணுறது மாதிரி தான் வரும். ஆனா வந்து இதுல வந்து நான் பிரின்சஸ் கட் கட் பண்ண மாட்டேன். என்னன்னு சொன்னா இதை வந்து பிரின்சஸ் கட் கட் பண்ணி இது வந்து ஜாயின் பண்ணிக்க வந்து அதிகமா வரும். அதனால வந்து சும்மா நார்மலாவே வந்து நான் இதை கட் பண்ண போறேன். ஓகே, அதுக்கு வந்து உயரம் வந்து பதிமூன்றரை, நாங்க பதினாலரைல மார்க் பண்ணுவோம்.
பதிமூன்றரை பதினஞ்சரையில் மார்க் பண்ணணும். கீழே வந்து மடிக்கிச்சு தைக்கிறதுக்காக. ஷோல்டர் வந்து பதினாலு. நான் வந்து ஒரு அரைவாசியாக மடித்து ஒரு அரை வந்து அரை இன்ச் வந்து விட்டு ஆறரையில் வந்து மார்க் பண்ணுறேன். அதே அளவு கீழே மார்க் பண்ணுவோம். மார்பு சுற்றளவு வந்து முப்பத்தி ஆறு முப்பத்தாறு இன்ச். அதை வந்து ரெண்டாம் மடிச்சு நாலாம் மடிப்போம்.
அதுக்கு தான் நான் சொல்றேன்,
இதுல இருந்து ஒரு ரெண்டு இன்ச் தையல் இடைவெளி விடுவோம். இடுப்பு சுற்றளவு வந்து முப்பது.
உங்களுக்கு கவலை வருமா வராதா?
ரெண்டு,
கொரோனா
அதே மாதிரி ரெண்டு இன்ச் வந்து கூடுதலாக விடுவோம். ஓகே, இப்போ வந்து மார்க் பண்ணுவோம்.
அரசாங்க வேலை செய்கிற மாதிரி தனக்கு வேலை
ரூலர் இருந்தால் இன்னும் சுகமாக இருக்கும்.
ஒரு நாலஞ்சு நாளைக்கு முதல் ஓடுறா காரு. அந்த மனுஷிய காரு கொண்டு போய்
ஓகே, அடுத்து வந்து கழுத்து ஒன்றே பார்ப்போம். கழுத்துல இறக்கம் வந்து ஆறு. ஓகே, இப்போ வந்து கழுத்துல டிசைனை வந்து நாங்கள் கீறுறோம். கழுத்து வந்து ஒரு ஐங்கோண கழுத்து, வடத்துல வந்து கொஞ்சம் வளைவாக வரும். சரியா? அதை வந்து மார்க் பண்ணுவோம். இதுதான் கழுத்து. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இந்த இது வருது, இதையும் இதையும் வந்து நாங்கள் அப்படியே வளைச்சி இருக்கும். ஓகே, இப்போ வந்து கட் பண்ணுவோம். ஓகே, ஓகே, இது வந்து முன்பக்கம். இதை நான் முன்பக்கம் கட் பண்ணிட்டேன். ஓகே, இனி வந்து பின்பக்கம் வந்து கட் பண்ணுவோம் இதே வச்சு. ஓகே, வளமையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி ப்ளவுஸுக்காக இருந்தாலும் சரி, இந்த லெஹங்கா ப்ளவுஸுக்கு இருந்தாலும் சரி, பிரின்சஸ் கட் வரைக்கும் வந்து நாங்கள் முன்பக்கம் பின்பக்கம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக வெட்டுவோம். முன்பக்கம் வந்து கொஞ்சம் கூட வெட்டுவோம். இதுக்கு வந்து ஒரு கட்டும் வரையில தான் என்னென்னு சொன்னால் இந்த லேஸ் துணியில் வந்து தைக்கலாண்டபடியாக ரெண்டுமே வந்து ஒரே அளவுக்கு எடுத்து வச்சிருக்கிறோம். பின்கழுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ஒரே அளவுக்கு வெட்டிக்கிறேன். ஓகே, இப்போ வந்து மேல் ப்ளவுஸுக்கு வந்து வெட்டிட்டோம். இனி கைக்கு வெட்டணும். இதையே வச்சு நாங்கள் வந்து லேஸ் துணியை வந்து வெட்டுவோம். செட்டை விட போகிறோம்.
உருப்படியம் தான் சங்கான
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் இதை வெட்ட போகிறோம்.
புதிய கொண்டு போடுங்க கூட கூட
ஓகே, தைக்க நாங்கள் வளம்பு மாதிரியே தைக்க வெட்டுவோம். மிச்சத்தை இதே மாதிரி மற்றதையும் வெட்டுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கையை வெட்டுவோம்.
என்ன சீஸ் வந்த மிஷின் காசு முப்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி கட்ட வேணுமா கட்டினதோ?
கை வந்து பதின் ஆனால் கிடந்த சோப்பையும் காணுது.
ரெண்டு தான் போட்டிருக்கா.
ஓகே, ம் ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ கை க கட் பண்ண போகிறோம்.
ஏன் பத்து போட்ட மாதிரி பாருங்க, பார்த்துட்டு.
கைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினாறு, கை நீளம் வந்து பதினாறு. கை வந்து மேலே கொஞ்சம் சுருக்கு வந்து கீழே வந்து இப்படி சுருக்கு வரும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மேல் ப்ளவுஸுக்கு எல்லாமே வந்து கட் பண்ணிட்டேன். மீன் கீழ் பாவாடைக்கு வந்து கட் பண்ணுவோம். ஓகே, ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ப்ளவுஸை வெட்டி கொடுத்துட்டோம். சின்ன மச்சால் தைக்க போகிறா. இப்போ வந்து நான் ஸ்கர்ட் கட் பண்ண போகிறேன். ஸ்கர்ட்டுக்கு வந்து ஒரு லைன் வந்து கூட வெட்டாக எடுக்க போகிறோம். அது வந்து அவளோட நீளம் வந்து நாற்பத்தி ரெண்டு. அப்போ இடுப்பு சுற்றளவு எல்லாம் சேர்த்து நான் ஐம்பத்தி ரெண்டு வந்து கட் பண்ண போகிறேன். வளமையாக குடவட்டை எப்படி கட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் கட் பண்ணுறது, அதே மாதிரி தான் மடிக்கிறேன். ஓகே, நாங்கள் வந்து இதை கீழே குடவட்டு வந்து மார்க் பண்ணி கட் பண்ணியாச்சு. ஓகே ஓகே இப்போ வந்து எங்களோட உடுப்பு இடுப்பு சுற்றளவு முப்பத்தி ரெண்டுண்டா. இதில் வந்து எட்டு நாங்கள் வந்து ஒன்பதில் வச்சு கட் பண்ணுவோம்.
என்ன சாப்பிடணும்? என்ன சாப்பிடணும்?
ஓகே, சரியா
அதுக்கு.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் கட் பண்ண போகிறோம். அவங்களோட நீளம் வந்து நாற்பத்தி ரெண்டு. அதோட வந்து கொஞ்சம் நாங்கள் தையல் இடைவெளியெல்லாம் விட்டு மொத்தமாக வந்து நாற்பத்தஞ்சுக்கு வந்து கட் பண்ணுவோம். பாத்தீங்கன்னு சொன்னா இதை வந்து நாங்கள் வந்து மூண்டா பிரிச்சு தான் கட் பண்ணுவோம். இப்போ நாற்பத்தஞ்சுன்னு சொன்னா பதினஞ்சு பதினஞ்சா வந்து மார்க் பண்ணுவோம். இப்போ இதில் நாங்கள் வந்து பதினஞ்சு பதினஞ்சு முப்பது.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால பிளவுஸ் வச்சு கொண்டிருக்கோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த துண்டுகளை வந்து வெட்டிட்டோம். இதை ஃபுல்லாக வந்து என்ன செய்ய போறோம்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து நல்லா சின்ன சின்ன சுருக்கா அப்படியே நிறைய சுருக்கா வந்து நாங்கள் வந்து சுருக்கி எடுப்போம். இதை வந்து பெரிய மச்சால்ட்ட கொடுப்போம். இங்கால மிஷினில் அவ வந்து ஃபுல்லாக சுருக்கி எடுக்கட்டும். ஓகே, நான் பிளவுஸ் எப்படி தைக்கிறேன்னு காட்டுறேன். இது வந்து சும்மா நார்மலாக சுருக்கி கொண்டு போகுது. பிளவுஸ் எப்படி தைக்கிறேன்னு பாருங்க. ஓகே, பாருங்க, இங்கால வேலையில் நடக்குது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே அலைஞ்சி அந்த ஸ்கர்ட்டுக்கு வந்து இப்படி சுருக்கி எடுக்க போகிறோம். ஓகே பாருங்க, ஃபுல்லாகவே வந்து இப்படி சுருக்கி சுருக்கி எடுப்போம். அது கொஞ்சம் நாங்கள் வீடியோ எடுக்கிறேன்டா கொஞ்சம் சையாயிரும், அப்போ அப்படித்தான். ஓகே, இங்கால பார்ப்போம். இங்கால தைக்கிறவா தான் கொஞ்சம் ஓடி ஓடி தெரிஞ்சு கொண்டிருக்கிறா. ஓகே ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து முன் ப்ளவுஸ் வந்து இது வந்து இப்படியே இந்த தைச்சிட்டு எப்படி தைக்கிறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். இது வளமை மாதிரியே தைச்சி போட்டு ஜாயின் பண்ணும்.
ம்.
ஓகே, இப்போ இதை வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் ஷியானா ஷியானா கை த சி இது கை கொஞ்சமாக தைக்கிறது கொஞ்சம் வராது, அதனால் நான் கை தைச்சி கொடுக்க போகிறேன். இதை நீங்கள் இப்படி ரெண்டாக வெட்டி போட்டு பின்னுக்கு இந்த பூட்டுற மாதிரி தைக்கணும். கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் சுருக்கு வரும். ஓகே,
ஏன் இதெல்லாம் கொட்டி விட்டு கிடக்கம்மா? இந்தியால.
அன்னைக்கு விசராகி.
என்ன இந்த லேஸ் வச்ச துணிகள் இதுதான் கொஞ்சம் தைக்கிறது நார்மலாக தான் தைக்கணும்.
ம்.
டிசைன் தைக்கிறேன்னு சொன்னால் கொஞ்சம் கிடைச்சு.
மற்ற இதுக்கும் இதுவும் வடிவு இருக்காதுல்ல அப்படி பொம்மை கை வைக்கிறது.
இப்போ நாங்கள் வந்து இதை வந்து ரெண்டாக கட் பண்ணி இதை கட் பண்ணி இதுதான் ஒன்று இந்த டிசைன் துணிகள்.
மெல்ல மாத்த எங்க ஊசி உடைக்குது.
ஓகே, இப்போ கை வந்து நான் தைச்சிட்டேன். இப்போ நீங்கள் தான் கை தைக்க போகிறீங்க. ஓகே, இந்தா தைங்க. இப்போ வந்து நாங்கள் கை தைக்க போகிறோம். சென்டரில் வச்சுட்டு
பாருங்க இவ்வளோ மொத்தமாக தைக்க. ஐயோ
அந்த மிஷின் எவ்வளோ மொத்தத்தையும் தைக்கும், பெரிய பேக்கே தைக்கும். ம் கொஞ்சம் தள்ளி வைங்க. ம் ம் தைங்க தைங்க. ஆ வந்து கையை தைக்கிறேன். தைக்கிறது எல்லாம் சரி, ஆனால் கொஞ்சம் தள்ளி தைச்சா சரி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து அந்த கை வந்து தைச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் பின்னுக்கு வந்து இதை வந்து முதல்ல மடித்து தைப்போம். ஒரே அளவுக்கு எல்லாத்தையும் மடித்து தைச்சிட்டு ஜாயின் பண்ணுவோம். ஃபுல்லாக இப்படி மடித்து தைப்போம். இப்போ வந்து ஜாயின் போடுறதுக்கு முன்னால் நாங்கள் இந்த இது தைப்போம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நெட்டில் வந்து உங்களுக்கு இதை மடித்து தைக்கிறாமல் இருக்குது. அதனால் நான் வந்து இதுலேயே வந்து தைக்கிறேன். ஓகே, அப்படியே மடித்து மடித்து தைப்போம்.
ஓகே, இதே மாதிரி நாங்கள் வந்து மற்ற பக்கம் தைப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இதை வந்து ஃபுல்லாகவே வந்து நாங்கள் சுருக்கி எடுத்தாச்சு. ஃபுல்லாக வந்து இப்படி சுருக்கி சுருக்கி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து அப்படியே ஜாயின் பண்ணுறோம். அப்படியே மூன்று தட்டா பாருங்க. சரிதா? இப்படி வந்து நாங்கள் கீழே அதுக்கு கீழே மூன்று தட்டா அப்படியே ஜாயின் பண்ணுவோம். ஓகே, ஆனால் இதை இப்போ நாங்கள் வந்து என்ன செய்ய வரணும்டா, ஜாயின் பண்ணிட்டோம்னு சொன்னால் எங்களோட ப்ளவுஸ் வந்து ரெடி. ஓகே, மற்ற பக்கம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து நேற்று வெட்டி தச்ச எங்களுடைய லெஹங்கா வந்து ரெடி ஆகிட்டு இப்போ உங்களுக்கு வந்து இதை நாங்கள் போட்டு காட்ட போகிறோம். அதாவது வந்து நாங்கள் டம்மிக்கு வந்து போட்டு காட்ட போகிறோம். பார்த்தீங்களா எவ்வளோ அழகா ரெடியாக இருக்குண்டு. அதே மாதிரி ஸ்கர்ட் ஸ்கர்ட்டை பாருங்க. ஸ்கர்ட் இது இப்போ இந்த கில்மிஷா மாதிரியே வேல் வடிவாக போட்டு கொடுக்கலாம் இப்படி செஞ்சு. ஓகே, ரெண்டு சைடு. ஓகே, இப்போ இதை வந்து நாங்கள் உங்களுக்கு இப்படி காட்டினா தெரியாது, நாங்கள் வந்து டம்மிக்கு போட்டுட்டு காட்டுறோம். சரியா? பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லெஹங்கா பார்த்தீங்கன்னா நாங்கள் டோலுக்குமே வந்து போட்டு காட்டியிருக்கிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி. தைச்சது கழுத்து மற்ற அந்த பிளவுஸ் மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்கர்ட் தான் வந்து ஹைலைட்டு. ஓகே, பார்த்தீங்களா மூணு கை இருந்தால் எனக்கு செஞ்சு தெரியுது. என்ன
நீ பின்னுக்கு சொல்லி காட்டு.
ஓகே, இதுதான் பார்த்தீங்களா?
நீங்க போட்டு காட்டுங்களேன்.
நினைக்கணும் இல்லை இல்லை நான் போட்டு காட்டிடுவேன். ஓகே, பார்த்தீங்களா இப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. இந்த என்னண்டு இதே விட வந்து நாங்கள் எங்களுக்கு இன்னும் நிறைய தைக்க கிடக்குது. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா உண்மையாக வந்து நல்லா அழகா இருக்கு பார்க்கவே. வந்து பாருங்க இந்த ஸ்கர்ட் எல்லாம் இப்போ வந்து அவங்க வர மட்டுமே இந்த டோலில் வச்சிருக்கோமே வந்து பார்த்துட்டு அதே மாதிரி அந்த வீடியோ எடுக்கிற இடத்துல வந்து சொல்லி நான் போய் வா எப்படி இருக்குன்ற மாதிரி இதில் விட்டு விடுவோம். அவையில் வந்து பார்த்துட்டு ஆ இந்த உடுப்பு தைக்க தந்தாக்களுக்கு பர்த்டேக்கு தான் இந்த உடுப்பு வந்து தைக்க தந்துருக்குறாங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னா நேற்று ஒரு நாள் ஃபுல்லாக இந்த உடுப்பு தைக்க எங்களுக்கு எடுத்தது என்ன நேற்று இரவு எட்டரை மட்டுமே வந்து நாங்கள் ஃபுல்லாக எடுத்தோம். என்னன்னு சொன்னால் இந்த சுருக்குகள் அதுகள் இதுகள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு நாள் ஃபுல்லாகவே நேற்று இந்த உடுப்பு வந்து தைக்க எடுத்த நேரம் எடுத்தது. ஓகே, ஃபுல்லாக வந்து வடியாக ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஓகே, அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.